போடு மண்டிய.
அருமை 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 அருமை. கை தட்டுறாங்கய்யா, கை தட்டு கை தட்டு கை தட்டு.
பாண்டிமுனி அருள் தொட்டு ஆண்கள் வெளியே வரும், பெண்கள் வெளியே வரும், யாரும் ஒடிச்சு விடிக்க வேணாம்.
ஓடி வா பாண்டி.
பாண்டி வா பாக்கல பாண்டி.
வாடா இந்த
உனக்கு நெத்திக்கு நிலமான அட உனக்கு நெத்திக்கு நிலமலையா, நெத்திக்கு நிலமலையா, பொல்லாத வண்டி உனக்கு நேரமாடா சங்கநாதா.
வாடா வாடா அர்ஜுனா பாண்டி
ஆட உனக்கு நெத்திக்கு நிலமாலை, நெத்திக்கு நிலமாலை,
பாண்டிடே
கலை வேங்கை கார்த்தி
உனக்கு நேரமெல்லாம் சங்குநாதம்.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
அட உனக்கு தக்க வெகு தூரமா,
ஏய்
உனக்கு தெக்கே வெகு தூரமா, தெக்கே வெகு தூரமா,
வாடா ராணி
அடடடடடடே,
பொல்லாத வண்டி உனக்கு தென்னாடோ
ராணி.
அட உனக்கு தெற்கே வெகு தூரமா,
கீழ்புறமா. பாண்டிடே
அட உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா, இன்னைக்கு தென்னாடு
ஒடியாடே
ஓடி வா ஓடி வா பாண்டி.
பக்கமடா.
அட உனக்கு வடக்க வெகு தூரமா, பாண்டி உனக்கு வடக்கே வெகு தூரமா, வடக்கே வெகு தூரமா, பொல்லாத வண்டி உனக்கு வடநாடோ கீழ்புறமா.
ஆடி உனக்கு வடக்கே வெகு தூரமா, வடக்கே வெகு தூரமா,
ஓடி வா பாண்டி.
பாண்டிடே ஒடியா பாக்கலாம்.
ஆடி உனக்கு வடநாடு விட்டு வாயா.
அட நீ நடந்தால் நடைகொழுங்க, நடந்தால் நடைகொழுங்க, பொல்லாத வண்டி உனக்கு நாகமணி ஓசையில.
அட நடந்தாய் நடகுலுங்கும், நடந்தாய் நடகுலுங்கும்,
வாடா வாடா வாடா.
பாண்டிடே
அட நாகமணி ஓசையிடும்.
அட நீ எழுந்தா இடகுழுங்க, நீ எழுந்தா இடகுழுங்க, எழுந்தா இடகுழுங்க, உனக்கு இடது உரா ஓசையில.
டேய் அட இழந்தாய் இடை கொழுங்கும்,
பாண்டி ஒடியா பார்க்கலாம்.
அட இழந்தாய் இடை கொழுங்கும்,
ஓடி வா ஓடி வா ஓடி வா.
வரணும்.
பொல்லாத பாண்டி உனக்கு இருபுறமோ ஓசையிடும்.
ஆமா ஓடி வா பாண்டி.
அட உனக்கு சுருட்டி மணக்குதடா, சுருட்டி மணக்குதடா, ஏ பொல்லாத வாண்டி ஏ துறைமுகரே வருவடா.
வாடா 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 வாடா.
ஆட உனக்கு சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா,
பின்னாடி வாங்கனே, பின்னாடி போ சாமி, பின்னாடி போங்க.
துறைமகனோ
அந்த அம்மா கொஞ்சம் பின்னாடி பிடிச்சு விடுங்க.
நான் அழைக்க.
அட நீ உனக்கு கண்கள் சிவக்கலையா, கண்கள் சிவக்கலையா, பொல்லாத வாண்டி உனக்கு கடுங்கோவாகலையா.
அண்ணே முன்னாடி ஒரு நாலு பேர் நில்லுங்க.
இந்த முன்னாடி ஒரு நாலு பேர் வாங்கனே, விழா கமிட்டி வாங்க.
வயர உள்ள இல்லனே ஓடி வா பாண்டி. டேய்
அட உனக்கு வாக்காலாம் மஞ்சு மெத்தே, வாக்காலாம் மஞ்சு மெத்தே.
டேய் டேய் கீழ இறங்குமா, கீழ இறங்கு, கீழ இறங்கு, மேடை பத்தாது.
கீழே இறங்கு சாமி, இறங்கு இறங்கு
தெய்வ கீழ இறங்கி ஆடணும்.
இறங்கு. பாண்டினா நீ கீழே இறங்கி ஆடு. மேலே உன்னை உன்னை நான் மேடை ஏத்துறாலும் உன்னை நான் மேடை ஏற்ற மாட்டேன்.
இறங்கு சாமி, இறங்கு இறங்கு. அண்ணே விழா கமிட்டியாளர் ரெண்டு பேரும் வாங்கண்ணே.
இறங்கு சாமி, இறங்கு. இறக்கி விடு, கீழே இறக்கி விடுங்க. அந்த நாலு பேர் வந்து நின்னுங்கண்ணே, வாங்கண்ணே.
என்ன இந்த சைடில் நிற்கிறவங்க கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
ஒரு நாலு பேர் வாங்கய்யா, முன்னாடி வாங்கய்யா, வாங்கய்யா, எந்திரிச்சு வாங்க.
அருமையான ஊர் நம்ம ஊர் வண்ணாரப்பட்டி.
அட முன்னாடி கீழே இறங்கி நின்னுங்கய்யா, கீழே
ஆமனே ஆமனே வானே வானே. அப்படியே கொஞ்சம் முன்னாடி ஒரு நாலு பேர்
திரும்பி நின்னுங்கய்யா, முன்னாடி திரும்பி நின்னுயா. ஒரு நாலு பேர் நின்னுங்க வாங்க. பாண்டி வாடா பாண்டி.
கை தட்டு கை தட்டு.
டேய் எல்லாம் ஜோரா பெண்கள்ல கொலை போடுங்கம்மா.
டேய்
இந்த கூட்டத்துல பாண்டி உனக்குன்னு உண்டான ஆளு எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்க்கலாமா இல்லையா? ஓடியா பார்க்கலாம். கோட்டை நல்ல திருமதிலா சாமி, திருமதிலா சாமி, திருமதிலா திருமதிலா குழுவிருக்கும் மண்டபமா வாண்டி மண்டபமா.
நல்ல திருமதியா பாண்டி திருமதியா திருமதியா கொலிவிருக்கும் எக்காமடம் பாணி பக்கமடம்.
பாண்டி டேய் டேய் நல்ல வெகு தூரமா பாண்டி, வெகு தூரமா பாண்டி, வெகு தூரமா தென்னாடு கீழ்புறமா பாண்டி, கீழ்புறமா
ஏய் நடக்கடல்ல வெகு தூரமா பாண்டி வெகு தூரமா வெகு தூரமா வளநாடு பக்கமாடா பாண்டி பக்கமாடா.
பாண்டி ஒடியா பார்க்கலாம். டேய் டேய் நல்ல மருந்து கட்டி பாண்டி, மருந்து கட்டி பாண்டி, மருந்து கட்டி கருகச்சையா சுங்க விட்டா பாண்டி, சுங்க விட்டா.
பச்சை நல்ல வரிஞ்சு கட்டி பாண்டி வரிஞ்சு கட்டி வரிஞ்சு கட்டி முளைக்காடு விட்டு வாடா பாண்டி விட்டு வாடா.
போடுறா. ஆஹா ஏய் ஏ நடந்தாங்கல்ல நடகுழுங்க பாண்டி, நடகுழுங்க பாண்டி, நடகுழுங்க நாகமணி ஓசையல வாண்டி ஓசையல
நடந்த நல்ல நடை குலுங்க பாண்டி நடை குலுங்க நடை குலுங்க நடந்த வாடி விட்டு வாயா பாண்டி விட்டு வாயா.
பாண்டி நடடே. எடுத்து வைக்கும் கால்களுக்கு வாண்டி, கால்களுக்கு எருக்கலமும் சல்லடமா பாண்டி சல்லடையா.
ஏய் எடுத்து வைக்கும் கால்களுக்கு பாண்டி கால்களுக்கு எருக்கம்பு சல்லடமா பாண்டி சல்லடமா.
டேய் அடை எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்கலமும் சல்லடையா சல்லடையா.
ஏய் ஏய் எடுத்து வைக்கும் எலுமிச்சம்பூ சல்லடமா பாண்டி சல்லடமா.
அட தூக்கி வைக்கும் தூக்கி வைக்கும் கால்களுக்கு வாண்டி கால்களுக்கு துகிலம்பும் சல்லடமா வாண்டி சல்லடமா.
தூக்கி வைக்கோ கால்களுக்கு பாண்டி கால்களுக்கு குத்தியப்பு சல்லடமா பாண்டி சல்லடமா.
பாண்டி டேய் டேய் தூக்கி வைக்கும் கால்களுக்கு வாண்டி கால்களுக்கு துகிலம்பும் சல்லடமா வாண்டி சல்லடமா.
தூக்கி வைக்கோ கால்களுக்கு பாண்டி கால்களுக்கு குத்தியப்பு சல்லடமா பாண்டி சல்லடமா.
பாண்டி டேய் அட வரனடா வரனடா மையத்தூர பேரழகே.
வரடா வரடா பாண்டி வரடா
அட அண்ணன் போல நட நடந்து வாண்டி அதிவேகமா வருவாடா.
அண்ணன் போல.
வந்த சாமியில போடு சாமி மண்டிடு. பொறுமையா ஆட தானே உங்களை சொன்னேன், உங்களை போட்ட பண்ணி எந்திரிக்க சொன்னேனா. போடு போடு மண்டியை போடு பாண்டி.
ஏக்கா எங்களுக்காக கொஞ்சம் தயவு செய்து கை தட்டுங்க.
இந்த முகத்துல தண்ணி தெளிச்சு விடுங்கண்ணே.
கோச்சுக்க வேண்டாம், கை தட்டுங்க.
போடு சாமி மண்டியை போடு போடு சாமி.
நாளைக்கெல்லாம் கை தட்ட சொல்ல மாட்டோம்.
உங்களை போட்ட மண்டி எந்திரிக்க சொன்னா உன் சொல்லு கட்டுப்பட்ட ஆளு தானேண்ணா, என் சொல்லு கட்டுப்பட்டனுமா இல்லையா? போடு மண்டிய. உன்னால ஆட முடியலன்னா கூட உட்காந்து ஆட சொல்றேனா இல்லையா? போடு மண்டிய.
கா காக்கக்கூடிய தெய்வம் மண்டி போட்டு விளையாடணும்.
உன்னை நான் எப்ப
ஆ தயவு செய்து எல்லாம் கை தட்டுங்க, கோச்சுக்க வேண்டாம். கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் கை தட்டுங்க, எல்லாம் சிறப்பாக கை தட்டுங்க. உங்களை பிடித்த பாவங்கள் கண்டிப்பாக ஆடி மாதம் ஆடி கழிவு இன்னைக்கு சிறப்பான ஒரு நாள். உங்களுடைய பாவம் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக என்னையோட எல்லாம் சிறப்பாக கை தட்டு, கை தட்டு.
கோட்டை பிரம்மணத்தி பிரம்மணத்தி உன்னை கூப்பிட்டா இந்த
டேய்
ஓடி வா.
நேரம் இந்த நேரம்.
கூப்பிட்டா இந்த நேரம் இந்த நேரம்
சாட்ட விரம்பெடுத்து விரம்பெடுத்து சதிராடு நேரமாடா இந்த நேரம்.
கைதட்டு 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 கைதட்டு.
சாட்டை பிரம்பெடுத்து பிரம்பெடுத்து சதிராடும் நேரமடா நேரமடா.
பாண்டி கோட்டை பிரம்மணத்தி பிரம்மணத்தி பாண்டி கூப்பிட்டா இந்த நேரம் இந்த நேரம்.
பிரம்பெடுத்து பிரம்பெடுத்து ஆடாம் நேரமடா நேரமடா.
ஏ சாட்ட விரம்பெடுத்து விரம்பெடுத்து சதிராடு நேரமாடா நேரமாடா.
ஏ சட்ட பிரம்பெடுத்து பிரம்பெடுத்து ஆடாம் சதிராடும் நேரமடா நேரமடா.
சிலம்ப ஓட்டி சிலம்ப ஓட்டி வாண்டி ஆடி வர வேணுமாடா வேணுமாடா.
அங்கர கோபம் கொண்டு கோபம் கொண்டு ஆடாம் ஆடி வர வேணுமாடா வேணுமாடா.
டேய் எத்தனை கூட்டத்தி கூட்டத்தில வாண்டி எழுந்திருக்க முள்ள இல்ல உள்ள இல்ல.
இத்தனை கூட்டத்திலே கூட்டத்திலே உனக்கு எழுத்தறிய பிள்ளை இல்லை பிள்ளை இல்லையே.
ஏ மறந்து அழக்கிறேனே அழக்கிறேனே வாண்டி வண்ணமுக குறையலையா குறையலையா.
மறந்து அழைக்கிறேனே அழைக்கிறேனே பாண்டி இரு அகலையோ அகலையோ.
ஏ கூப்பிட்டு அழைக்கிறேனே அழைக்கிறேனே வாண்டி குலமகனே வாருமையா வாருமையா.
கூப்பிட்டு அழைக்கிறேனே அழைக்கிறேனே அடம் ஓடி வர வேணுமாடா பாண்டி முனி
ஏ உத்தங்குடி சீமாதானா உத்தங்குடி சீமாதானா சிவகங்க ரொட்டு மணி உத்தங்குடி சீமாதானா சிவகங்க ரொட்டு மணி ஏழுகட பாலவாணி வண்டி ஐயா நம்ம வெட்டி நட போட்டதன்னா வண்டி ஐயா.
பாண்டி ஐயா. ஏ உத்தகட சீமாயடா உங்க கொடு உங்க மேட பெற்ற பாண்டி ஐயா ஆடா ஓடி வர வேணுமாடா பாண்டி ஐயா.
வண்டி அப்படி விலையமான அருள்தொட்டு வந்துச்சுன்னா வில்லு கொடுக்கக்கூடிய வழக்கம் தானே.
ஆமாங்க ஆமாங்க.
விழா கமிட்டி ஒரு அன்பான வேண்டுகோள். என்ன விருது கொடுக்கலாமா?
இந்த நாடக அமைப்பாளர் சுப்பிரமணியனே, இந்த ஊருக்கார அந்த விருது கொடுக்கலாம்னா கொஞ்சம் கை தட்டுங்க. கொடுக்கலான்னா இல்லை கை தட்டுங்க, வேணான்னா விட்டுருங்க.
கன்னி கன்னிகளை இந்த வில்லு கொடுக்கலாமாண்ணே? வில்லு கொடுத்து மேடையில் ஏற்றலாமா?
விருது விருது
ஆ இருக்கு இருக்கு.
சின்ன குழந்தைக்கு கொடுப்போம், அதான் கேட்குறேன். எல்லாம் கை தட்டுங்க. கொடுக்கலான்னா கை தட்டுங்க.
வா சாமி உடியா பிள்ளையம்மா உடியா.